உங்களோட இது சொற்பொழிவு நீங்கள் பண்ணுறப்போ எங்களுக்கு தெரியும், மொத்த மக்களும் அப்படியே அசந்து போய் அந்த பக்தி வெள்ளத்தில் அப்படியே இருப்பாங்க ஐயா. அப்போது அந்த முருகனே வந்த மாதிரி சிங்கப்பூரில் மயில் வந்த ஒரு இது வந்து எப்பயும் பிரபலமாக சொல்லிட்டு இருப்பாங்க ஐயா. அந்த நிகழ்வை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
நம்ம சொற்பொழிவு பண்ணுற பொழுது நம்ம முருகனோட ஒன்றி போயிடணும். அப்படி ஒன்றிட்டோம்னா கேட்குறவங்கள்லாம் நம்மளோட வந்துடுவாங்க. மனசு பேசணுமே தவிர வாய் பேசப்படாது. வாய் பேசுகிற பொழுது அதை விட அதிகமாக மனசு பேசணும். 2019 கந்தர் சஷ்டி 6வது நாள் மலேசியாவில் கோலாலம்பூரில் ஈப்போ ரோட்டில் ஒரு முருகன் கோயில். நம்ம கவியரசர் கண்ணதாசன் அங்கே தான் போய் பாடினார். ஆலோலம் பாடுகிற வள்ளி மண்ணில் அணியாரமிட்ட பெருமான் அப்படின்னு பாடுவார்ல, அந்த கோயில். அந்த கோயிலில் கந்தர் சஷ்டி விழா. எனக்கு காலையில் சிரம்பான்னு ஒரு ஊர், அது கோலாலம்பூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர். சிரம்பானில் காலையில் பேச்சு 6 நாள். அன்னைக்கு கந்தர் சஷ்டி 6வது நாள். சிரம்பானில் பேச்சை முடிச்சிட்டேன். இங்கேருந்து ஒரு டாக்டர், அவர் வந்து எனக்கு கதிரேசன்னு பேர், டத்தோ கதிரேசன், அவர் என்னை கூப்பிட்டார். அங்கே காலையில் பேச்சு முடிஞ்சு போச்சு, நீங்கள் சாயங்காலம் வந்து நம்ம கோயிலில் கோலாலம்பூரில் முருகன் கோயிலில் பேசணும். சரின்னு வந்தேன். சாயங்காலம் 6 மணிக்கு சொற்பொழிவு. ஒரு 300-350 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. முருகன் சந்நிதி எனக்கு வலது பக்கம், நான் இந்த பக்கம் உட்கார்ந்துருக்கிறேன். அங்கே நின்னா முருகனையும் பார்க்கலாம், என்னையும் பார்க்கலாம். அப்படி சந்நிதிக்கு பக்கம். சொற்பொழிவை தொடங்குகிறேன். கந்தர் அலங்காரம் 92ஆம் பாட்டில் இருந்து 100வது பாட்டு முடிய 8 பாட்டை நான் சொல்லணும். பேசத் தொடங்குகிறேன். வாசல் வழியாக ஒரு மயில் வந்தது. என்ன ஒரு சுத்து சுத்துனுச்சு. இடது காலுக்கு கீழே வந்து உட்கார்ந்துருச்சு. அப்படியே கேட்குது. எல்லாரும் என்ன பார்க்கல, என்ன கேட்கல, மயிலைத்தான் பார்த்தாங்க. நான் கடவுளேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு பக்கம் இந்த மயில், ஒரு பக்கம் முருகன். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மணனாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயேன். 1.25 மணி நேரம் மயில் பேசாம கேட்குது. எல்லாரும் அமைதியாக கேட்குறாங்க.
ஒரு டாக்டர் அம்மா அவங்க என்ன பண்ணாங்க, இதை ஃபோட்டோ எடுத்து விட்டாங்க. மறுநாள் கோலாலம்பூரில் பத்திரிகையில எல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. அந்த மயில் பேச்சை கேட்டுதா, பேச்சு முடிஞ்ச உடனே திரும்ப ஒரு சுத்து சுத்தனுச்சு, நடந்து மெதுவாக வாசல் படி வழியாக போயிடுச்சு. 2019 கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதுதாம்மா சாட்சி. என் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இப்படி. பழனி ஆண்டவன் எனக்கு அருள் செய்திருக்கிறான். கடவுள் அருள் இல்லாவிட்டால் நான் ஒன்றும் கிடையாது, வெறும் குப்பை. நான் யார், என் உள்ளமார், ஞானங்களார், என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேன் என்பது திருவாசகம். கடவுள் அருளால அதெல்லாம் நடக்குது.
அருமை. நானே உங்ககிட்ட வந்து கடவுள் இருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு இது சொல்லுங்கன்னு சொல்லலான் இருந்தேன் ஐயா. இந்த இதிலே நீங்கள் அதுக்கும் ஆன்சர் கொடுத்துட்டீங்க ஐயா. ரொம்ப thanks.
நம்ம பேச ஆரம்பித்தோம்னா கடவுள் அதை கேட்டுக்கிட்டு இருக்காரு, மறக்காதீங்க. அவர் தெரியலை, கண்ணுக்கு தெரியலை, இருந்து கேட்கிறார். அந்த நினப்பு எப்பவும் இருக்கணும். அப்பத்தான் நம்ம தப்பு பண்ண மாட்டோம். கடவுள் இருக்கிறார்னா நம்ம தப்பு பண்ணுவோமோ? பண்ண மாட்டோம். அதுக்குத்தான் தப்பு பண்ணுற அறிவாளிகள் பூரா கடவுள் இல்லைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.